நிறைய வீடியோ ஆதாரங்கள் நிறைய இருக்குது. இங்கே நடக்கிற தப்புகள்.
ம்
அப்போ அதை நான் டாக்டர்கிட்ட தான் நான் அஹ், கொடுக்கணும்னு நான் இருக்கிறேன். ஸோ வேறு விஷயங்களும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ரெண்டு மூணு டைம் பஸ்ஸில் நான் போயிருந்தேன். நான்
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ப ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, பஸ் டிரைவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோனை கையில் கதைச்சிட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க.
ஆ
ஓகே.
அதாவது போகிற ஸ்பீட் பார்த்தீங்கன்னா மோர் தேன் ஹண்ட்ரட் கிலோ தான் போகிறாங்க.
ஆ.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோனை கையில் கதைச்சிட்டு தான் போகிறாங்க.
ம்
என்ன பனிஷ்மெண்ட் ஒதுக்குங்க ஸ்ரீலங்காவில?
ஸோ என்ன பனிஷ்மெண்ட் என்ன தெரியல. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், அது சரியான தப்பான விஷயம்.
ஓகே,
ஒரு ஆள் ஒரு பைத்தியாரனால நூறு மக்கள் சாக போகிறாங்க. சரி, ஒரு த ஒரு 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 ஆளால ஒரு ப ஒரு ப ஒரு ஆள் பண்ற பிழையால எவ்வளோ மக்களோட லைஃப் தான் அதில் போகுது.
கட்டாயம் பிக் பெனால்டி இருக்க வேணும்.
அது அவருக்கு புரியுது இல்லை. ஆனால் என்னட்டா வீடியோ ஆதாரங்கள் இருக்கு. ஆனால் ஒரு காலத்தில் நான்
நீங்க
சொல்லுங்க.
அதை அப்படியே கொண்டு போய் ஒரு லோ நீங்க அந்த பஸ்ஸுக்குள்ள ஒரு ஆள் போன் கதைக்கிறாருன்னு சொன்னா நீங்க உண்மையில அதை வீடியோ எடுத்துக்கொண்டு கீழே சொல்லணும் வந்து இன்ன பஸ்ல நான் போய் கொண்டிருக்கிறேன், இன்ன நோக்கி கொண்டு இதுல இவர் வீடியோ கதைக்கிறாருன்னு சொல்லி நீங்க அதுக்கு ரெக்கார்ட் பண்ணி போட்டு அப்படியே கொண்டு வந்து ஒரு சிவில் லோயர்கிட்ட பிடிச்சி கொண்டு போய் கோர்ட்ஸ்ல போட்டா.
அதான் நான் நான் ஒரு நாள் நான் பஸ்ஸுக்குள்ள நான் சண்டை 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 போட்டேன் நான்.
இல்ல, உடனடியா போலீஸுக்கு அடி சொல்லாதாமே நீங்கள்.
ஆமாம்.
ஆஹ் என்னண்டா நான் என்னண்டா ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா, நான் அந்த பஸ்ஸுக்குள்ள நான் தனியாக ஒரு ஆள் தான் கதைச்சேன், சண்டை போட்டேன். ஆனால் எங்கட தமிழ் இனம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா, நான் மற்றவங்க யாரும் வர மாட்டாங்க.
ம்
என்ன இப்போ டாக்டருக்கு எப்படி பைத்தியக்கார பட்டம் பண்ண மாதிரி என்னையும் பைத்தியக்கார பட்டம் பண்ணுவானுங்க.
தம்பி என்ன டினே திலீப்
இங்கே அதுதான் பிரச்சனை.
இப்ப திலீப் அண்ணாக்கும் இதுல ஒன்று சொல்லி விடுறேன்.
அப்படித்தான் முதல் இருக்கும்.
நாளைக்கு மீடியாக்கு எதிரான ஒரு லோயராக்கள் சில இது செய்வினம். உங்களோட பர்சனல் நம்பரையும் இந்த இன்பாக்ஸுக்கு போடுங்கோ.
ஏன்
அப்ப அந்த லோயர் உங்களோட அடிச்சு கதைப்பார். அப்ப இந்த விஷயங்களையும் கொஞ்சம் கோர்ட்ஸுக்கு கொண்டு போறதுக்குரிய இது எடுங்கோ.
ஏன்
அவரும் பிரச்சனை இல்லாத ஒரு லோயர். நான் அவரெல்லாம் மோமெண்ட் முடிய அவரை பற்றி நான் என்னன்னு சொல்றேன்.
ஏன் என்னன்னா ஒரு எங்களை மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று பேர் இந்த மாதிரி விஷயத்துல இது பண்ணும்போது நிறைய விஷயங்கள் மாற்றம் அடையும்.
திலீப் திலீப் நீங்கள் செய்கிறது ஓம் ஓம் டெஃபினட்.
சரியா? அதுதான் நான் அஹ், நினைக்கிறேன்.
இதுல என்ன நான் உண்டு, யார் எங்க எந்த மீடியா என்னத்தை குறைய சொன்னாலும் மக்களால தூக்கி எறிகிறபடி ஆக்களை வேண்டாம்ன்ற வரைக்கும் எல்லாரும் ஒண்ட ஒண்ட நோக்கியே போய்கொண்டிருங்கோ. அது என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம் நாங்களும்.
தம்பி திலீப்,
ஏன் நான் நான் தயாரா இருக்கேன். நான் அதே மாதிரி மாங்குளம் ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. நான் சொல்றேன், ஒரு ஃபோர் மந்த்ஸுக்கு முன்னாடி.
கொண்டு வாங்க, கொண்டு வாங்க.
ஸோ அது சொல்லலாமா?
ஓம், கொண்டு வாங்க.
சொல்லலாம் சொல்லலாம்.
யா, ஓகே. என்னுடைய என்னோட வேலை பார்த்த ஸ்டா ஸ்டாஃப் ஒரு கேர்ள் ஒரு ஆள், ஆஹ் ஒரு நினைக்கிறேன் not four four months ஒரு ஃபைவ் மந்த்ஸ் இருக்கும். ஸோ மாங்கன் ஹாஸ்பிட்டலில் டென்டல் கிளினிக்கு போயிருந்தவங்க பல்லு பிடுங்குறதுக்கு. ஸோ பல்லு பிடுங்க போகும்போது அவங்களுக்கு டாக்டர், டென்டல் டாக்டர் ஊசி, மேல் பல்லு தான் ஊசி போட்டிருக்கிறார். ஊசி போடும்போது ஃபோனை கையில் கதைச்சிட்டு ஊசி போட்டிருக்கிறார். ஊசி போட்டுட்டு ப- பல்லை பிடுங்கியிருக்கிறாங்க. ஸோ பிடுங்கி வீட்டுக்கு வரும்போது வ- வ- க- ஒரு கண்ணும் வாயும் இழுத்துருச்சு, பேரலைஸ்ட் மாதிரி.
ஆ.
தெரியும். ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் என்னட்ட வந்தவங்க வே- வே- வேலை விஷயமா பா பார்க்கும்போது கண்ணும் க- வாயும் இழுத்துருச்சு.
ஓ.
என்னன்னு பார்த்தா இந்த இன்சிடென்ட் சொன்னாங்க. நான் உடனே என்ன பண்ணேன்னா அவங்கள கூட்டிட்டு ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறேன், போய் நான் சண்டை போட போகிறேன், இப்படி ஒரு அநீதியான விஷயம், அவங்க படிக்காத மக்கள், பாமர மக்கள், ஸோ நான் சண்டை போட போகிறேன், ஏதாவது பிரச்சனை இருந்தால் நான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுவேன் வாங்க என்று சொல்லிட்டு நான் போயிட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா போனோன்னா ஸ்ட்ரைட்டாக நான் அங்கே செக்யூரிட்டி யார் இங்கே இன்சார்ஜ் இருக்க எம்எஸ் அங்கே இல்லை, வேற ஒரு ஆளை தான் காட்டிட்டு அங்கே கூட்டி போ போனாங்க. அங்கே போயிட்டு நான் அஹ், என்னுடைய வே ஆஃப் டாக்கிங்கை பார்த்துட்டு நீங்கள் உட்காருங்க, நான் எம்எஸ்ஸை நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு எம்எஸ்ஸை கூப்பிட்டாங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துட்டார். ஸோ நான் அந்த ரூமுக்குள்ளே போனேன். நானும் இவங்களும் போனோன்னே அவங்க என்னுடைய வே ஆஃப் டாக்கிங்கை பார்த்துட்டு ஓகே ஏதோ பிரச்சனை பண்ணுறது தான் வந்திருக்காருன்னுட்டு அஹ் வேற ஒரு மூணு டாக்டர்ஸை கூப்பிட்டாங்க, ஒரு டென்டல் டாக்டரையும் கூப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நான் நான் ஃபோனில் அதுக்கு முன்னாடியே ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவருக்கும் தெ தெரிஞ்சிருச்சு. ஆனால் நான் ரெக்கார்டிங் வேற ஒரு சாஃப்ட்வேரை போட்டுட்டு தான் பண்ணது. அப்போ ரெக்கார்ட் பண்ணுறது தெரியாது. அப்போ சொன்னார், நீங்கள் ஃபோனை வெளியில் வச்சுட்டு வாங்க சார் என்றார். நான் சொன்னேன், ஃபோனை இது this is my phone, so நான் வெளியில் நான் வைக்க மாட்டேன், நீங்கள் என்கிட்ட கதைக்கலாம் என்றேன். கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் என்னட்ட ஃபோனை வைங்க வைங்கன்னு நான் சொன்னேன். கண்டிப்பாக வைக்க மாட்டேன், எனக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும், கதைங்கன்னு சொன்னோன்னா அவர் ஸ்டார்ட் பண்ணினார். ஸ்டார்ட் ப பார்த்தா நிறைய டயக்ராம் போட்டார். நான் சொன்னேன், எனக்கு எந்த ஒரு டயக்ராம் வேணாம், எனக்கு இவங்களுக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு, உங்களோட ஹாஸ்பிட்டல் வந்திருக்கு, கண்ணும் வாயும் இழுபட்டுட்டுச்சு, இப்போ இவங்களுக்கு சரியான சொல்யூஷன் எனக்கு வேணும், இவங்க கஷ்டப்பட்டவங்க, படிக்காதவங்க, இப்போ நான் வந்திருக்கேன், எனக்கு சரியான சொல்யூஷன் வேணும்னு சொன்னோன்னே நிறைய கதைச்சிட்டு அதுக்கப்புறம் வவுனியா இல்லாட்டி அஹ், கிள- கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் அனுப்பி அவங்கள ஃபுல்லாக கியூர் பண்ணுறோம் என்று சொல்லிட்டு ஓகேலாம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க ப- அவங்கள அங்கே போக சொல்லி. அப்போ நான் சொன்னேன், அவங்கள்ட்ட காசு வசதி இல்லை, நீங்கள் தான் அவங்கள எல்லா இதையும் அஹ், அதாவது டிரான்ஸ்போர்ட் ஃபுல்லாகவே நீங்கள் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு தனி ஆம்புலன்ஸை பிடிச்சி அங்கே அனுப்பி அவங்கள ஃபுல்லாக கியூர் பண்ணி அனுப்பினாங்க. நான் இப்போ இது என்ன சொல்கிறேன்டா, இங்கே நிறைய விஷயங்கள் பாமர மக்கள் க ஒரு படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு இந்த மாதிரி தான் நடக்குது.
வெரி குட்.
எல்லா not only Mankulam hospital, எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் கதை காட்டி எல்லாருமே த எங்களை மிதிச்சிட்டு தான் போகிறாங்க. அங்கே நான் கதை போய் கதைச்சபடியே தான், சண்டை போட்டபடியே, ஃபைட் பண்ணபடியே தான் அவங்களுக்கு சரியான ஒரு சொல்யூஷன் கிடைச்சது.
நல்லா இரு தம்பி, நல்லா இருப்ப
இல்ல இல்ல அத பாருங்க, இதுல ஒரு பிரச்சனை உண்டா கேளுங்க. அந்த ஊசி போடக்க நீங்க எல்லாருமே ஒரு நினைவுபடுத்தி விடுறாங்க. ஏன்னா இது கவனித்து கொண்டிருக்கணும். அவையர் கேர்லெஸ்ஸா கூட அந்த இழுத்து கொண்டிருக்க ஒரு முட்டை மாதிரி அந்த உள்ளுக்குள்ள காத்து இருக்குமா இருந்தோன்னு சொன்னா அது எங்களுக்கு ஊசியை போடக்க தான் அந்த பிரச்சனை வரும். சிலவெல்லாம் அப்படியே கொண்டே ஹார்ட் அட்டாக்கே கொண்டு வந்துடும். அந்த நேரத்துல கூட நாங்கள் சாகுறதுக்கு சாத்தியம் இருக்கு.
யா யா
அது கவனமா இருக்கணும். அந்த பிம்புசோ ஏதோ ஒன்று சொல்லி சொல்றேன் இங்கிலீஷ்ல, அதை இழுத்து அவன் சிலவள மறதியில யா மறதியில அவன் அதை அப்படியே இழுக்காத அதை அதை வெளியால தள்ளாம விட்டான்னு சொன்னா ஒரு குழி சின்ன முட்டை இருந்துன்னு சொன்னா கூட நாங்க ஹார்ட் அட்டாக் உடனடியா வரும்.
மேல் பல் மேல் பல்லுல போடும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இல்லைன்னு சொன்னா இப்படியான பிரச்சனைகள் எஃபெக்டுகள் வர்றது அந்த அயன்டைன்.
கண்டிப்பா.
அப்ப அவர் என்ன செய்திருக்கிறார், போன காய்ச்சி கொண்டு ஆஹ், இப்ப யோசிச்சு பாருங்க, ச- இழுத்து போட்டு விடுறதுக்கு சாத்தியம் இல்லை. அப்ப அதை என்ன செய்கிறார், அந்த பிம்பிஸ் இதோட சேர்த்து விட்டுருக்கிறார் உள்ளுக்குள்ள. இதுதான் அதை கொண்டு அந்த எஃபெக்ட் ஆக்கினதுக்கான காரணம் இதுதான். சரி சொல்லு.
ஸோ இந்த மாதிரி தான் ஹாஸ்பிட்டல் நடக்குது.
இதுக்கு வந்துக்கெல்லாம் கொண்ட வடிவா வழக்கு போட்டுக்கொண்டே உள்ளுக்குள்ள தள்ளலாம்.
யா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இது இந்த இது எனக்கு எனக்கே நடந்துச்சு தப்பா.
ஒவ்வொரு தருமே நீங்கள் ஒவ்வொரு தருமே ஊசி போடக்க தயவு செய்து கவனிங்க. உங்களோட உயிர், உங்களோட பிள்ளைகளோட உயிர் உயிர் போடக்க அவன் மறதியில இல்ல வீட்டு பிரச்சனை ஏதோ ஒரு இதுல வந்து அதை இழுத்து போட்டு உள்ளுக்க பார்க்க சின்ன சின்ன ஒரு குமிழி உள்ளுக்குள்ள எங்கட ரத்தத்துல போகுமா இருந்தோன்னு சொன்னா சரி, நாங்கள் சரி ஓகே. நீங்க கதை கொண்ட சாரி, என்ன என்ன நினைவுபடுத்தணும் இல்லை.
யா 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 கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன
என்னன்னா இ- படிப்பா படிக்க படிக்காத மக்களை இவங்க போட்டு மிதிக்கிறாங்க. உண்மையாவே சொல்றேன், மிதிக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் நடந்தபடியே தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதை நான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆஹ் என்னோட கொஞ்சம் வீடியோ ஆதாரங்கள் எல்லாம் இருக்குது.
தம்பி.
ஆஹ் தப்பான விஷயங்கள் நடக்குது இங்கே இலங்கையில.
தம்பி திலீப், ஒரு சின்ன விஷயம்.
ஆஹ் ஓ யா ஓ
அந்த மாங்குளம் அந்த டிரைவர்கிட்ட இதை சும்மா விடாதீங்க ப்ளீஸ். இதை ஃபர்தராக கொண்டு போங்க. என்ன என்னடா உயிர்களுக்கு அங்கே ஒரு சின்ன மரியாதையும் இல்லை, விளங்குச்சா?
ஆஹ்
இந்த
உண்மை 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 உண்மை.
அப்போ நீங்கள் இதை இதை ஃபர்தராக மேலே கொண்டு போங்க ப்ளீஸ். ஆ இதை அனுர அரசாங்கம் வரவேற்குது, சரியா? இந்த ரோட் ஆக்சிடென்ட்டுகள் அதுகளெல்லாம் அவங்க உடனுக்குடனே அலுவல் பார்ப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இல்லை, இப்போ இப்போ அவங்க ஃபுல்லாகவே கியூர். இப்போ she is all right.
இல்லை, நான் சொல்கிறேன், இந்த பஸ் பஸ் டிரைவர் ஃபோனில் கதைச்சு கொண்டு போன இருக்குல்ல,
Yeah yeah bus driver Jaffna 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 to I think Colombo, அது பிரைவேட் பஸ்.
விடா விடாதீங்க, அதை அதை சும்மா விடாதீங்க ப்ளீஸ்.
அந்த வீடியோ நெட் இருக்குது, வீடியோ நெட் இருக்குது. நான் சண்டை போட்டது எல்லாமே இருக்குது.
ஆ கொண்டு போங்க, ஒரு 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 போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு கொடுங்க.
நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்காம நான் டாக்டர் மூலமா கொடுத்து அஹ், அஹ், போகலாம்னு தான் நான் யோசிச்சேன்.
ஆ okay okay, that's better.
Dilip Dilip நான் நினைக்கிறேன் வந்து சில விஷயங்களை டாக்டருக்கு நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய வேலைகள் இருக்க சில விஷயங்களை நீங்களே சமூக உணர்வோட செய்துட்டு இப்படி வந்து சொல்லிக்கல டாக்டருக்கு இப்படி சொல்லி விட்டீங்களா, சரி இவ்வளவு செய்திருக்கணும்னு சொல்லி அதே வந்து நீங்க அவற்றை சார்பில் நீங்க செய்யறீங்களா என்ன?
ஆ அதானோ. ஓ இல்லை
ஏன்னா எல்லாத்துக்கும்
வணக்கம்.
அதானோ.
எல்லாத்துக்கும் டாக்டர்.
ம், என்னண்டா நான் இப்ப நான் அந்த இதுல ஜஸ்டின் நான் உட்காந்து நிக்கிறேன்.
இல்லை நான்
ஓமாம், சொல்லுங்க, நீங்க கதைங்க.
என்ன செய்யலாம்னு நான் யோசிக்கிறேன்டா. அந்த வ- என்ன இதுல ஒரு சகோதரன் கதைச்சு அவர் வன்னி குமரனோ தெரியல, அவர் சொன்ன மாதிரி நான் இப்ப எனி கணக்கு இப்ப அந்த டாக்டர் இதுகளை கையில் எடுக்கிறபடியா கணக்கு லோயர் மாதிரி இந்த பொதுநல வழக்குகளுக்கு அவையல் வருவினா என்று நான் நினைக்கிறேன்.
ஓமாம்.
அங்க கொஞ்சம் மனநிலை மாறி இருக்கு. அப்ப வரும்போது நாங்கள் இப்படியான சம்பவங்களை இப்படியா துணிவா செய்ய வாக்கள்ல வச்சு அந்த லோயர் மேர் மூலம் ஆஹ் அந்த சம்பவங்களை வந்து கேஸா கொண்டு போகலாம்னு நம்புறேன்.
இல்ல நானும் அக்கா சாரி, நானும் கதைச்ச என்னண்டா, ஆள் வந்த ஒரு பெரிய முந்தைய ஒரு அரசியல் கட்சியின் ஒரு பெரிய இதாவே நின்றவர் அந்த லோயர். தற்சமயம் உண்மையா அவர் அரசியலை புட்டு இப்ப ஒரு நான் எட்டு வருஷத்துக்கு முதலே விலகிட்டு இருக்கிறார். அவர் இது சம்பந்தமா எந்த பயமும் இல்லாத ஒரு ஆள். ஆனா அவருக்கு இப்ப எப்படி இதை கொண்டு போகலாம்ன்றதை தான் யோசிச்சுட்டு நாளைக்கு உண்மையா சொல்றேன்னுட்டார். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆள். நான் இதுல இன்ட்ரோடியூஸ் பண்ணேக்கல அவர் செய்திருக்கிற உண்மையா வேலை திட்டங்களை நீங்க பார்க்கலாம். அந்த லோயர் கட்டாயம் உண்மையா அவர் ஓபன் எடுத்துட்டாருன்னா இது கட்டாயம் ஒரு பெரிய ஒரு வழக்கா வந்து நிற்கும். அதுல இது மாற்றம்.
இல்ல, அது சம் இந்த பொதுநல வழக்குகளுக்கு வந்து அப்படியானாக்கள் வந்து கட்டாயம் உதவி செய்வினம். அஹ் இப்ப நாங்கள் அஹ், டாக்டர் அர்ச்சனா மூலம் போகும்போது அது சில வேளை அந்த தனிப்பட்ட சில வேளை அவிகளுக்கு கோபதாபங்கள் இருக்கும்போது அவை சில வேளை கையில் எடுக்க மாட்டோம். யார் செய்தாலும் அவர் என்ன சொல்றார் டாக்டர் அர்ச்சனா, யார் செய்தாலும் எங்கட சமூகத்துக்கு தானே, எங்கட தமிழருக்கு தானே, நான் எங்கட சமூகம் திருந்தும் போது எல்லாரும் நல்லந்தானே, நாங்கள் அவரிடம் சொல்லலாம், அறிவிக்கலாம், நான் இப்படி ஒன்று செய்ய போறேன், இப்படி இன்னார் கூட செய்ய போறேன்னு சொல்லும் போது அவர் கட்டாயம் வாழ்த்துவார். அதுக்கு உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை
இதுல திலீப்பண்ணாவும் உங்களுக்கு மீடியா சம்பந்தமா எதிரா, அதாவது மீடியா சம்பந்தமா ஒரு கருத்து இருக்கு, இன்னும் ஒரு கருத்து எந்தெந்த மீடியா கொடுக்குது, இப்ப நீங்க கூட மானிட்டர் பண்ணி கொண்டிருப்பீங்க தானே திலீபண்ணா, எடுத்து வையுங்கோ.
யா, யா.
நீங்களும் அந்த லோயர்கிட்ட போய் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டி இருக்கும். அதுக்கான இது கட்டாயம் இதை நாங்க செய்து வைப்போம்.
இல்ல, நான் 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 பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்துக்கும் நான் தயாராக இருக்கிறேன்.
இந்த மீடியா சம்பந்தமா நானும் ஒரு கருத்தை முன்வைக்க விரும்புறேன். மீடியா அந்த ஃபேஸ்புக் சம்பந்தமா அந்த பிரதேசவாசம் பிரதேசவாசம் சாரி கதைக்கிறேன்னு ஒரு தரம் நினைக்க வேண்டாம், தப்பா நினைக்க வேண்டாம். இந்த டாக்டர் ஒரு ஆள் லண்டன்ல இருந்து அவர் மட்டக்களப்பு நினைக்க வேண்டாம், தப்பா வேண்டாம். ஆஹ் ஆஹ் என்ன டாக்டர் ஒரு ஆள் அவர் மட்டக்களப்பை சேர்ந்தாள். ஏன் அவர் முற்று முழுதாக டாக்டர் அர்ச்சனாவுக்கு எதிராக பதிவுகளை போட்டு இன்றைக்கு ஒரு கையெழுத்து லிங்க் கையெழுத்து போடுற லிங்க் ஒன்றையும் அனுப்பி இருக்கிறார் இந்த மக்களுக்கு. ஏன் இப்படி செய்கிறார் என்று சமூகத்துக்கு விரோதமா செய்கிறாருன்னு தெரியல. இந்த மட்டக்களப்பு பண்ணும் போது எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது, அவ ஏட்டி ஆக்கலன்றதும் தெரியல. எங்களோட சமூகத்தை முன்னேற விடாமல் ஏன் இந்த யாழ்ப்பாணத்திலே அவருக்கு அக்கறை? நான் சமூக பிரதேசவாதம் இல்லை, ஆனால் நான் எனக்கு சரியான கோபம் வருது. ஏனென்றால் ஏன் இவ்வளவு அக்கறை? இவ அவர்தான் முதல் முதல் இந்த டாக்டர் முரண்பட்ட அந்த செக்யூரிட்டியோட முரண்பட்ட வீடியோ கூட வெளிவிட்டிருந்தவர். அதே நேரம் சத்தியமூர்த்தி டாக்டரோட முரண்பட்ட வீடியோ கூட அந்த சிறுதுண்டு வீடியோ கட் பண்ணின வீடியோவை வெளிவிட்டிருந்தவர். அவரை வந்து நாங்கள் பிளாக் அடிக்கணும் அல்லது இந்த மக்களாகிய நாங்கள் அவருக்கு ஏதாவது ஒரு பாடம் புகட்டணும். அவர் வந்து சரியானதை செய்ய இல்லை என்றதை வடிவா நீங்கள் அவருக்கு அறிவுறுத்துங்கோ. ஏனென்று சொன்னால் அவர் எதிர் மக்களுக்கு பிள்ளையான விஷயங்களை வலியுறுத்துறாருன்னு நான் நினைக்கிறேன் என்ற கருத்தா. நன்றி.
மலர் மலர் நான் வந்து இதுல வந்து ஒன்று ஆட் பண்றேன் என்னன்னு சொன்னால், அதாவது வந்து இது ஒரு டாக்டர்ஸ் குரூப்பால வந்து ஜெப்னா கேம்பஸ்ல முடிச்ச ஒரு டாக்டர்ஸ் குரூப்பால வந்து உங்க இங்கிலாந்துல இருந்தா எனக்கு வந்த ஒரு குரூப்பு கூட தான் பெட்டிஷன் ஒன்று அர்ச்சுனாவுக்கு எதிராக வந்த பெட்டிஷன் போட்டு கொண்டிருந்தவன்.
ஓ, நான் பார்த்தேன்.
உடனடியாக நான் அந்த குழுவி அந்த குழுவிலையும் எனக்கு அதை த- த- அந்த டாக்டர் வந்து எனக்கு தெ- தெரிஞ்சபடியால் நேரடியாக நம்பர் இருந்தது, நேரடியாக அவைக்கும் அனுப்பியிருந்தான். எதற்காக நீங்கள் இவ்வளவு சமூக நிறைய சேவைகள் செய்கிறத நீங்கள் ஒரு பெட்டிஷத்தை போட்டு என்னத்துக்கு இப்படி சமூகத்துல குழப்பத்தை ஏற்படுத்துறீங்களு கேட்க, பிறகு அந்த அந்த குழு அந்த அது வந்து ஒரு கொஞ்சம் ஞாபன ஞாபன பெரிய ஆக்களோட இருந்த நிறைய ஆக்களோட இருந்த குழுமம், அந்த குழுமத்திலே எல்லாருமே வந்து அர்ச்சனாவுக்கு ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. அப்ப அவ அவ அந்த போட்ட டாக்டர் வந்து அதை ட்ராப் பண்ணிட்டா. பர்சனலியும் நான் வந்து அனுப்பினதுக்கு எனக்கு சாரி சொல்லிட்டு பிறகு அதை செய்யாத மாதிரி தான் எனக்கு பட்டது. ஆனா ஒரு சிலர் சில இன்னும் வந்து அந்த பெட்டிஷத்தை வந்து அந்த லிங்கை வந்து அனுப்பி கொண்டிருக்கணும் போல இருக்கு. ஆனா அதை வந்து அப்படி நீங்க தெரிஞ்சா உடனே அவைக்கு திருப்பி அப்படி அனுப்பி போட்டு சொல்லும்போது செய்யாதீங்கோ. ஏனென்று சொன்னா அவர் எவ்வளவு சமூகத்துக்கு செய்து கொண்டிருக்கிறார், எவ்வளவு எவ்வளவு விஷயங்களை வெளியில கொண்டு வரார், இதை தயவு செய்து மலங்கடிக்காதீங்க கொண்டு அவைக்கு குடும்பம்.
இல்ல, அவர் ஒரு இந்த சமூகத்துக்கு ஒரு விசாமி என்றது தான் நான் தெரிவிக்கிறேன். ஏனென்றால் அப்படிப்பட்ட விஷ விஷ விசத்தனமான கருத்துக்களை எல்லாம், அதுவும் டாக்டர் அர்ச்சனாவை தனிப்பட்ட இதை நோக்கி எங்களோட சமூகத்துக்கு இது வீழ்ச்சி.
ஆமாம்.
ஏ அதை இந்த சமூகம் புரிஞ்சு கொள்ளணும். நான் இது ஆழமா வைக்கிறேன் இந்த சமூகத்துக்கு இந்த கருத்தை. அவருக்குரிய வேலையில இந்த லண்டன்ல இருக்கிறார்களும் சரி, இந்த இந்த அவருக்கு கீழே இருக்கிறார்கள் எல்லாம் இந்த என்னென்றால் அவர் அந்த பெரிய பண முதலியலாகவும் மேட்டுக்குடியை சேர்ந்தவர்களாகவும் தான் இருப்பார்கள். அவர்கள் வந்து பாமர மக்களா கடைசி வந்தும் இருக்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னா அன்றைக்கு அந்த யூனிவர்சிட்டி அந்த என்னது வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்யறதை விட்டு கூட ஆஹ் ஒரு த ஒரு தவறான கருத்தை இதண்டு எழுதியிருந்தார். அதுக்கு கீழே ஒரு அந்த வே- நான் நினைக்கிறேன் அந்த ஆர்ப்பாட்டம் செய்த ஒருவர் அதுக்கு கீழே கணக்க இதை மன அவர் சரியான மனம் பாதிக்கப்பட்டு எழுதியிருந்தார். அதை பார்க்கும்போது எவ்வளவு மன வருத்தமா இருக்குது. நீங்கள் லண்டன்ல இருக்கிறீங்க, யாரா இருந்தாலும் லண்டன்ல இருக்கிறீங்கள், நீங்க நல்ல வேலையும் கொள்ளியல் மனைவி என்று நல்ல சுகவோ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அங்க உள்ளாக்களுக்கு நீங்க கை கொடுக்கணும். சும்மா காசை சேர்த்து அங்க உள்ளாக்களுக்கு மருந்துக்கும் அஹ் அதுக்கும் இதுக்கும் அனுப்பினா போல காணாது. அவைகள் தனியா தங்கட காலில் நிக்கணும்ன்றதை யோசிக்கணும். அப்படியான வேலைகளை செய்யுங்கோ. இப்படி விஷம் விஷத்தனமான வேலைகளை செய்யாதீங்கோ. இப்படி என்ன நாங்களும் பிரதேசவாதம் கதைக்க வேண்டி வரும். என்னத்துக்காண்டி இவர் செய்கிறாருன்றது எனக்கு தெரியல. ஆனா இவர் ஆட்டி ஆளுன்றது தெரியல. இதை ஆழம் ஆராயுங்கோ தயவு செய்து. இது சமூகத்துக்கு கேடான விஷயம். நன்றியா.
உண்மைதான் உண்மைதான் உங்களோட கருத்து மிக
இப்ப இதுல திலீப் அண்ணாட்டே நான் ஒன்று கேட்கலாமோ?
கேளுங்க, நீங்க என்ன வேணா கேட்கலாம். You can ask anything.
Ah Dilip அண்ணா, நீங்களே ஒருக்கா முடிஞ்சா இன்றைக்கு யார் லோயர் மூலம் சத்தியமூர்த்தியாக்கள் போயிருக்கணும்ன்றத இந்த சமூகத்துக்கு காட்டுங்கோ. ஏனென்றா அவரை பற்றி அஹ், ஆராய்ஞ்சாலே தெரிய வரும் அவர் எப்படிப்பட்ட பலமானால் என்னென்று இதை கொண்டு போனவர்ன்றது ஆட்டோமேட்டிக்கா இப்ப இந்த வழியால வரும்.
குருபரன் ரைட்?
யார் இவர் மெயினா சத்தியமூர்த்திக்கு சப்போர்ட்டா இந்த லோயர் போனார்ன்றதையும் நீங்க ஒருக்கா வழியால கொண்டு பாருங்கோ திலீப் அண்ணா, முடிஞ்சா.
Yeah, okay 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 fine.
ஓ திலீபன், அது பப்ளிக்காவே வந்திருக்கு அவர்கிட்ட பேர் குருபரன் சொல்லி.
Okay
அவர் ஏற்கனவே சில பல கண்ட்ரிபியூஷன்ல இருக்கிறார்.
okay
அவர் ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில நான் நினைக்கிறேன் ஒரு லெக்சரரா இருக்கிறாராகும். அவர் பல கண்ட்ரிபியூஷன்ல இருக்கிறார். எ- என்னன்னு சொன்னா இவையோர இவையோர குழுவா தான் இப்ப எல்லாம் ம- தொடங்கி போய் கொண்டிருக்கிறார். அதாவது வந்து டாக்டர் சத்தியமூர்த்தியோட குறிப்பிட்ட சில பேர் நெ- இவ வந்து எப்படியும் வந்து இதுகளை ஒடுக்கினால்தான் அவர்களது இந்த ஊழல்கள் வந்து வெளியில வராமலும் அவர்கள் இனி செய்கிறதுக்கு வசதியா இருக்கும்ன்றதுக்காக அவர்கள் ஒரு ஒரு குழுவா வந்து நிறைய சேர்ந்து கொண்டிருக்கிறார். இதை நாங்கள் இப்ப இருந்தே அதை வெளிக்கொணர்ந்து மக்களுக்கும் வெளிக்கொணர்ந்து இதை செய்யாவிட்டால் இது சரியான ஒரு இக்கட்டான நிலைமைக்கு கொண்டு போய் விடும்.
கண்டிப்பா
அது
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல மற்ற இப்படி செய்ய போற ஆட்களையும் இனி தடுக்கிறதுக்கான ஒரு முழு முயற்சி தான் அந்த பக்கத்தால நடக்குது.
நான்
இது வந்து இப்ப மக்கள் எல்லாமே சேர்ந்து போய்க்கல கட்டாயம் திலீப் அண்ணா நீங்களும் விலத்திடுங்கோ.
இது ஆல்ரெடி அதான்
அது வரைக்கும் இந்த விஷயங்களை விட்டுறாங்க.
இல்ல என்னன்னு சொன்னா வன்னிக்குமரன் இது வந்து ஆல்ரெடி
நான் நிறைய விஷயங்கள் நானும் தடுக்கிறதுக்கு, டாக்டருக்கு எதிரான விஷயங்கள் தடுக்கிறதுக்கு தான் நானும் பயணிச்சேன். ஆனா இப்ப நீங்க தான் ஆஹ், ஆஹ், அந்த பக்கம் போனாம்னு சொல்றீங்க. அதெல்லாம் விட்டு விலகி இருக்கிறேன்.
இப்ப ஜஸ்டின் அண்ணாக்கும் அந்த லோயரை தெரியும். ஜஸ்டின் அண்ணா, நான் பேந்து அவரை எல்லாம் இதென்ன சொல்றேன் Justin Anna.
okay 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 நீ இன்பாக்ஸ்ல போடு.
ஓ ஓ அவர் அவர்
ஓ, இல்ல இதான் முக்கியமா வந்து இது நிறைய பேர் வந்து இப்ப நான் சொன்னது கூட இங்கிலாந்துல இருந்து வந்த இங்கிலாந்துல இருந்த டாக்டர்.
நீ வேற அந்த நில- நிலாந்தன் நிக்கிறாரு, விடுங்க.
ஓகே.
ஓ அண்ணா,
ஓகே, கதைங்க கதைங்க வாங்க
நிலாந்தன் நிக்கிறார் வந்து அவர் நல்லா கதைக்கிற ஒரு தம்பி ஒன்று கதைங்க தம்பி இருக்கா விடுவோம்.
ஓ ஓ அண்ணா, ஓ ஓ.
கதைங்க.